ரிஷபம் ராசி ரிஷபலக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். தற்போது நிகழ இருக்கின்ற செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு தூக்கம் ரீதியான சிரமங்கள் சிக்கல்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாக அமையும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் மனவருத்தங்கள் கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல தொழில் கூட்டாளிகள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு உருவாகிக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் மாறி அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை விட்டு விலகி 45 நாட்களுக்கு 5ஆம் இடத்திற்குள் பயணிப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அடித்து நொறுக்கப்படும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று நல்ல வேலையோ தொழிலோ வியாபாரம் செய்தோ அபரிவிதமான பணவரவுகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வெளிநாட்டு தடை விலகி வெளிநாட்டிற்கு சென்று அற்புதமான அருமையான நிறுவனத்தில் அமரக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் சுமார் 45 நாட்களும் அதிர்ஷ்டகரமான நாட்களாக அமைகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கோணத்தில் அதாவது ராசிக்கு 5ஆம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் அமரும்போது அதிர்ஷ்டங்கள் அபரிவிதமாக நிச்சயமாக கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு விரயாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடமான கோணத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய பார்வையால் செவ்வாயை பார்வையிடுகிறார். எனவே செவ்வாய் பெயர்ச்சி தருணங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணதன லாபங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். ஏனெனில் உங்களுடைய 7ஆம் அதிபதியை செவ்வாயை சனி பார்வையிடுவதும் செவ்வாய் சனியை பார்த்து ஒருவருக்கு ஒருவர் பார்வை பரிவர்த்தன யோகத்தில் இருப்பது அதிர்ஷ்டமாகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வேறு மதத்தில் வேறு இடத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ காதல் திருமணமோ கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதாவது இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக சனி செவ்வாயை பார்ப்பதன் காரணமாக உங்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் விவாகரத்து ஆன கணவனை இழந்த மனைவியை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான பிரச்சினைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
ஏனெனில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான உங்களுக்கு லாபாதிபதியான குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்திருப்பது அதிர்ஷ்டமாகும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானமும் பணத்தை சொல்லக்கூடிய இடங்கள் பலமாக இருந்தால் பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. தற்போது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியான குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமாக உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இன்னும் சொல்லப்போனால் பணவரவுகள் உங்களுக்கு அதிகரிப்பது பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்திலிருக்கும். உங்களுக்கு பணவரவுகள் ஏன் அதிகரிக்குமென்றால் உங்களுடைய லாபாதிபதியான குரு இரண்டாம் இடத்திலிருந்து கொண்டு பணத்திற்கு காரணகர்த்தாவான உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் இருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் குரு அமர்ந்த வீட்டுக்கூடிய புதன் மூன்றாம் இடத்தில் பயணம் செய்வதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசியை சேர்ந்த பெரும்பான்மையான நபர்கள் ஆபரணங்கள் ஆடைகள் எடுத்து மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய வேலை ஆட்கள் அமைவார்கள். அவர்களால் அனுகூல பலன்கள் உண்டு. ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குரிய புதன் மூன்றில் பயணிப்பது சிறப்பாகும். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை நிறைந்து பார்க்க முடியும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிக பெரிய அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் லாபகரமாக விற்பனையாகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமான 45 நாட்கள் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமான நிலையில் பலம் பொருந்தி அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபலம் முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருப்பதாலும் தனக்காரரான குரு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு சேர்க்கை பெற்று மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறார்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சனிக்கு வீடு கொடுத்த குரு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் இருப்பதால் பணவரவுகள் வருமானத்தின் மூலமாக லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இந்த தருணத்தில் வேலையில்லாதவர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். அதாவது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த நேரத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானம் பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக பெறுவீர்கள். ஏனெனில் அசையும் சொத்துக்களால் நிரந்தரமான வருமானங்களை லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சனி 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சனி அமர்ந்த வீட்டுக்குரிய தனக்காரகரான குரு தனஸ்தானமான 2ஆம் இடத்திற்குள் பயணிக்கும்போது உங்களுக்கு பண தன வசிய யோகத்தின் மூலமாக பிரம்மாண்டமாக உயர்வு நிலையை பெறும் நிரந்தரமான நிலையான வருமானங்கள் கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தொழில் ரீதியாக யோக பலன்கள் நிறைய உண்டு. நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தற்போது கிரகங்கள் பலமாக இருக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணைகளுக்கு இருந்து கொண்டிருந்த மனரீதியான உடல் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த போராட்டங்களுக்கு தீர்வு கிடைத்து ஒற்றுமை பிறக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வருமான தடைகள் விலகும். வியாபாரத்தில் தொழிலில் இருந்து கொண்டிருந்த நஷ்டங்கள் லாபகரமாக மாறும். ஏனெனில் வியாபாரம் மற்றும் தொழிலை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் பெருகும். ஒரு சிலருக்கு காதல் கைகூடி வரும். அற்புதமான அருமையான வாழ்க்கை துணை அமையும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். பயணம் சார்ந்த விஷயங்களில் அனுகூலங்கள் உண்டு. கனரக எந்திரங்கள் அதாவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்களும் பணவரவுகளும் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பலமாக இருக்கிறார். செவ்வாயும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். புதன் பலம் பொருந்திய அமைப்பில் இருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தடை தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி என்று கருதக்கூடிய சனியும் செவ்வாயும் பார்வை பரிவர்த்தனை செய்து கொள்வதால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் மனக்குழப்பங்கள் மனநிம்மதி இல்லாத நிலைமை மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிசுமைகள் என அனைத்தும் உடைதெறியப்பட்டு நல்லபலம் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் சிறப்பு வாய்ந்த உயர்வு நிலைகளும் தானாகவே உங்களை தேடி வரும். இதுவரை வராத பணங்கள் உங்களை வந்து சேரும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவு உங்களுக்கு அபரிவிதமாக அதிகரிக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரணகர்த்தா செவ்வாய். ரிஷபம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு நீண்ட ஆயுள் காலங்கள் வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும்.
ஏனெனில் சிறப்பு வாய்ந்த இரத்த ஓட்டத்திற்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் செவ்வாய். கனரக இயந்திரங்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். மின்சாரத்திற்கும் அதிகாரம் செலுத்தக்கூடியவர் செவ்வாய். பூமிகாரகராகவும் செவ்வாய் திகழ்கிறார். நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் நீங்கள் சேர வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த பதவிகளுக்கு காரணகர்த்தா செவ்வாய்தான். பஞ்சுவாலிட்டியாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் செவ்வாயினுடைய பங்கு என்பது மிகப்பெரிய அளவில் ஆதிக்கத்தை செலுத்துகிறது என்று சொல்ல முடியும். கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 1.5 மாதங்கள் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருந்தார். தற்போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் செவ்வாய் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிகளுக்கு இடையே சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். கடந்த காலங்களில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணிக்கும்போது உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத வழக்குகள் தூக்கமில்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கும். உங்களுடைய உடலில் அதாவது கைகால்களில் அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால் சிரமங்கள் சிக்கல்களை அனுபவித்திருந்திருப்பீர்கள். தொழில் கூட்டாளிகள் மூலமாக சங்கடங்கள் இருந்திருக்கும். பயணம் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்திருந்திருப்பீர்கள். வெளிநாட்டு விஷயங்களில் தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி யோகாதிபதி. இப்படிப்பட்டவர் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். லாபஸ்தானத்தில் சனி இருப்பது, சனி வீட்டில் ராகு இருப்பதால் ரிஷபம் ராசிக்காரர்களான நிறைய பேருக்கு மத்திய அரசாங்கத்தில் அரசு வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களில் நல்ல வேலை கிடைக்கும். ஏனெனில் தொழிலுக்கு காரணகர்த்தாவான சனி ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி. சனி ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு கோணத்திற்கும் அதிபதி. அவர் லாபத்தில் இருப்பது அற்புதமான பிரமாதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்படிப்பட்ட சனி செவ்வாயை பார்வையிடுகிறார். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாயும் சனியை பார்த்து ஏழாம் அதிபதியான செவ்வாயும் விரையாதிபதியான சனியும் ஒருவருக்கொருவர் பார்வை பரிவர்த்தனை செய்து கொள்வது பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமாகும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக நிறைய கிடைக்குமென்பதில் மாற்றுகருத்து இல்லை.